மச்சான் வாயில்லாத பூச்சிங்க, அதனால இதையெல்லாம் நான் தான் பேசி ஆகணும். நான் தாய் மாமங்க, என் தங்கச்சி பொண்ணு. நியாயமா அது என் வீட்டுக்கு தான் மருமகளா வந்திருக்கணும். நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
ஆமா, உங்களுக்கு ஆம்பளை வாரிசே இல்லைங்களா?
இருக்கிறாங்க. அவனுக்கு இப்ப கல்யாணத்துல நாட்டம் இல்லைங்க. அதை விடுங்க. பொண்ணுக்கு நாங்க சீர் சனத்துன்னு என்ன செய்யணும் முடிவா சொல்லிடுங்க.
உங்க பொண்ணை கட்டின சேலையோடு அனுப்பி வைங்க, அதுவே எங்களுக்கு சந்தோஷம்.
எல்லாருக்கும் பிடிச்சிருக்குங்க. மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிக்க வேணாங்களா? மாப்பிள்ளை வந்திருக்கிறாருங்களா?
இல்லைங்க, அவர் வந்துங்க.
ஏன் சொல்லுங்க?
அவர் ஜெயிலுக்கு போயிட்டாருங்க.
ஜெயிலுக்கா?
ஆமாங்க, ஜெயிலுக்கு போயிட்டாருங்க. கல்யாணத்துக்கு முதல் நாள் ரிலீஸ் ஆகி வந்துருவாருங்க, கவலையப்படாதீங்க.
தப்பு தண்டா பண்ணிட்டு ஜெயிலுக்கு போலங்க. என் மகன் தொழிற்சங்கத்துல இருக்கான். கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி மறியல் பண்ணா, அதனாலதான் புடிச்சிட்டு போயிட்டாங்க. இந்த ஆள் எதையும் ஒழுங்கா சொல்ல மாட்டார். சும்மா இறைய வாய் மூடிட்டு நல்லா கறிக்கு ஒண்ணு கூட்டிட்டே போக கூடாது.
ஆமா, நீயும் தொழிற்சங்கத்துல தானே இருக்கிற?
பின்ன முக்கியமான பொறுப்பு இருக்குல்ல.
ஏன் ஜெயிலுக்கு போல?
அது அன்னைக்கு உடம்பு வயிறு கொஞ்சம் சரியில்லைங்க, மந்தமா இருந்தது, அதான் ஸ்ட்ரைக் போலிங்க.
நல்ல நேரம் முடியறதுக்குள்ள சட்டம் மாத்திக்கலாங்க.
சட்டமன்ற உறுப்பினர் விசாலாட்சி அவர்களும் மாவட்ட செயலாளர் மாவீரன் வடிவேல் அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதோ வந்து விட்டார்கள். MLA Visalakshi, MLA Visalakshi, MLA Visalakshi, MLA Visalakshi, MLA Visalakshi. மாவட்ட செயலாளர் மாவீரன் வடிவேலு.
திருமணத்திற்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, அறிவில் சிறந்த சான்றோர்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். சத்தம் போடாதீங்க, எம்எல்ஏ அம்மா பேசிட்டு இருக்காங்கல்ல.
இந்த திருமணத்தை தலைமை தாங்கி நடத்துவதில் பெருமிதமும் மகிழ்ச்சியும் அடைகிறேன்.
அமைதி.
திருமணம் என்றாலே எனக்கு தந்தை பெரியார் சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வருது.
அந்த பத்திரிகையை கொஞ்சம்.
திருமணத்துக்கு ஜாதகம், சாஸ்திரம், சம்பிரதாயத்தை எல்லாம் ஏன் பாக்குறீங்க? கட்டிக்க போற பொண்ணு மாப்பிள்ளையோட சம்மதம் அப்படின்னாரு.
இன்ஸ்பெக்டர் கலிவரதன், இன்ஸ்பெக்டர் கலிவரதன்,
அதே மாதிரி இப்ப கூட பாருங்க, பெரியவங்க பொண்ணு பார்க்க போற இடத்துல பொண்ணு எப்படி, பொண்ணு கூட பிறந்தவங்க எப்படி,
வாழ்கன்னு சொல்லுவாங்க தானே எதிர்பார்த்தீங்க. சொல்லாட்டி விட்டுருங்கப்பா.
அவங்களுக்கு எல்லாம் சொல்றாங்களே
யாரு உற்றார் உறவினர், இதெல்லாம் கேட்கறதே இல்லை.
அரசியல்வாதிகளுக்கு தான் சொல்லுவாங்க, அதிகாரிகளுக்கு என்னைக்கு சொல்லியிருக்காங்க?
பொண்ணு வீட்டுல எவ்வளவு சொத்து இருக்கு,
அப்படிங்கிற.
ஆமா, இது பாருங்க, பாலிடிக்ஸ் வேணா அவங்க கையில இருக்கலாம், ஆனா பவர் நம்ம கையில தானே.
எவ்வளவு நகை போடுவாங்க, எவ்வளவு பணம் கொடுப்பாங்க, இதை பத்தி தான் கேட்கறாங்க.
அடுத்த எலெக்ஷன் வரையில குத்துனாத்தான் குல்மால் பண்ண முடியும்.
வாழ்க்கைய நகையாலேயும் பணத்தாலேயும் மட்டும் சரி பண்ணிட முடியாது.
குத்துலன்னு வச்சுக்கங்க.
இதற்கெல்லாம் விதிவிலக்காக வரதட்சணையே வேண்டாம் என்று பெண்ணை வாழ்க்கை துணைவியாக ஏற்றுக்கொள்ள
கலிவரதன், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
இருக்கும் கணேசனை மனதார பாராட்டியே தீர வேண்டும்.
என்ன வடிவேல் சார் தலைக்கு டை அடிக்காம வந்துட்டீங்க?
அடிச்சிட்டு இருந்தேன், இப்ப அடிக்கிறதே இல்ல.
தொழிற்சங்க தலைவராகிய கணேசனை வாழ்க்கை துணையாக
ஏன்?
இந்த பதவி, பொசிஷன், பாலிடிக்ஸ் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் நிறைய இருந்தா தான் நம்புறாங்க.
ஏற்க இருக்கும் தங்கம்மாளை நான் மனமாற வாழ்த்துகிறேன். இம்மணமக்கள் என்றும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டுகிறேன்.
இல்லைன்னா வல்கனைசிங் நினைப்பிலேயே இருக்காங்க.
ஆமா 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 ஆமா, ஏதோ சினிமா படம் எடுக்கிறேன்னு கேள்விப்பட்டேன்.
வாழ்க்கை துணை என்பது கடைசி காலம் வரை தொடர வேண்டியது.
எது ஒரு படமா? 3 படம்.
குழந்தைகள்லாம் பிறந்து அவங்கெல்லாம் பிரிஞ்சு போன பிறகும் கடைசி காலம் வரை கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு
இதுதான் ஹீரோயின்.
இது ரோட்ல பிச்சை எடுத்துட்டு இருந்தது இருளாயின்னு அதானே?
கணவனும் துணையாக இருப்பார்கள், இருக்க வேண்டும். இதைத்தான் நம் பெரியோர்கள் வாழ்க்கை துணை என்கிறார்கள்.
பேரு இன்பஸ்ரீ.
இன்பஸ்ரீயா? ஐயோ,
அவளை பியூட்டி பார்லர் கூட்டிட்டு போய் கருப்பா இருந்ததெல்லாம் பிரவுன் அடிச்சு ப்ளீச் பண்ணிட்டோம்.
புராணங்களிலும் இதிகாசங்களிலும் படையப்பட்ட கதாபாத்திரங்கள்லாம் நம்ம பார்த்தோம்னா அதுல ஒரு அழுத்தம் இருப்பது நன்றாக தெரியும்.
வல்கனைசிங் மாதிரின்னு வச்சுக்கிய. அடிச்சு வடக்குல இருந்து புடிச்சிட்டு வந்தோம்னு ஒரு கதையை விட்டோம்.
உதாரணத்துக்கு சொல்லப்போனா Raman Sita, கோவலன் கண்ணகி, இப்படி இன்னும் ஏராளமான கதாபாத்திரங்களை
Correct correct correct. என்ன வடநாட்டை நோக்கி கையை நீட்டினோம்னா நம்ம ஆளு வாயை பொத்திக்குவானுங்க.
அத சொல்லு.
கேட்டுக்கொண்டே
பெரிய வீரனுங்கல்ல.
ஆமா கலிவரதன், பொண்ணு உங்களுக்கு ரொம்ப நெருங்கின சொந்தமோ?
திருவள்ளுவர் கூட இல்வாழ்க்கையை பத்தி நிறையவே சொல்லியிருக்கார். அவரின் கூற்று
அது வந்து என் தங்கச்சி.
பத்திரிகையில பேரெல்லாம் போட்டிருக்கு.
அன்பு அறனும் உடையதாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் எனும் குறளுக்கேற்ப மணமக்கள் வாழ்க்கையில் கடைபிடித்து வாழ வேண்டும் என்று இவ்விடத்தில் கூறிக்கொள்கிறேன்.
ரொம்ப தூரம் சொன்னங்க. அது இன்ஸ்பெக்டர் அப்படி இப்படின்னு டெவலப் ஆயிட்டோம்ல, அதனால ஒட்டுறாங்க.
உங்களுக்கு உபதேசம் செய்ய எனக்கு வயதும் அனுபவமும் போதாது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை மட்டும் இவ்விடத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மைதான் தாம்பத்திய ஒற்றுமையின் தத்துவ ரகசியம். பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுப்பதன் மூலம்தான் குடும்பத்தில் சந்தோஷம் பரிமளிக்கிறது என்பது முற்றிலும் உண்மை. மணமக்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தயவு செய்து சந்தேகத்தை வளர்த்துக் கொள்ளாதீர்கள். சந்தேகம் ஒரு வீட்டுக்குள் முன் வாசலில் அடியெடுத்து வைத்தால் சந்தோஷம் சொல்லிக் கொள்ளாமலே பின்வாசல் வழியாக வெளியேறிவிடும் என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள். எல்லோருக்கும் என் பணிவார்ந்த நன்றி. வணக்கம்.
எங்கப்பா வெள்ளையும் சொல்லையுமா கிளம்பிட்டீங்க?
அது ஒண்ணு இல்லப்பா, உன் அத்தை பொண்ணு கல்யாணம் ஆகி புருஷ வீட்டுக்கு சீர் சன்னத்தியோட போறா.
வணக்கம் madam. I'm district collector Shankar madam.
வணக்கம். Glad to meet you. Congratulations.
Thanks
Sir, எங்க சார் போறீங்க?
சார், என் பொண்டாட்டி பிரசவ வலியில துடிச்சிட்டு
ஆஸ்பத்திரியே ஓபன் பண்ணல, அதுக்குள்ள ஆஸ்பத்திரி ஓபன்.
சார் உயிருக்கு போராடிட்டு இருக்கேன் சார்.
என்னங்க நிறுத்துங்க.
மம்மி, சாரி, அம்மா அம்மா.
என்னாச்சு?
அம்மா வணக்கம். கொஞ்சம் ஏமாந்துருந்தா தாய் மகனும் போய் சேர்ந்துருப்பாங்க. சின்ன வயசுல இருந்து வஞ்சனை இல்லாம தின்னு வளர்ந்து உடம்புங்களா, அதனால வண்டிக்குள்ளேயே சுகப்பிரசவம் ஆயிடுச்சுங்க.
அட தங்கம்மா, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே? குழந்தை அழகா இருக்குல்ல?
ஆட சம்பந்தம் எல்லாம் எதுக்கு சல்யூட் அடிக்கிறீங்க? இப்ப இந்த அம்மா சொன்னதுக்கு நீங்க சல்யூட் அடிக்கிறது ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? நீங்க பெரிய ஆளாயிருவீனோ? மாப்பிள குழந்தைக்கு ஒரு பேர் வச்சு விடலாமா?
ஆமா அம்மா, நீங்க தான் உங்க கையால தாலி எடுத்து கொடுத்து எங்க கல்யாணத்தை நடத்தி வச்சீங்க. நீங்களே உங்க வாயில என் குழந்தைக்கு பேர் வச்சிருங்க.
ஐயோ, நான் என்னங்க பேர் வைக்க?
ஐயோ நீங்க தானே பேர் வைக்கணும்.
ஐயோ
சரி என்னமோ பண்ணுங்க.
நீங்க வச்சே தீரணுமா?
காலைல விடாதீங்க, எழுந்துருங்க.
பேர் வைக்க சொன்னதுக்காக வழக்கம் போல உங்க பேரையே வச்சிடாதீங்க. நாலு பேர் கூப்பிடுற மாதிரி நல்ல பேரை வைங்க. இது ஆம்பளை குழந்தைங்கமோ கார் வேணும்னு வச்சிடலாமுங்க.
என்ன பேர் வைக்கலாம்?
ஏன்?
காருக்குள்ள போறதுக்கான இல்லைங்க.
அது கிருஷ்ணரோட பேரு. அவர் ப்ளூ கலரா இருந்தங்காட்டி அவருக்கு அந்த காலத்துல அந்த பேர் வச்சாங்க. அப்ப காரெல்லாம் கிடையாது, பேரு தான்.
அப்ப ஒண்ணு பண்ணுங்க, இது ஆம்பளை குழந்தைங்க, உங்களை வளர்த்து ஆளாக்கி விட்ட தலைவர் இருப்பாங்க, அவங்க பேர் வைங்க. இல்லைன்னா ரெண்டு இடத்துல சுருக்கமா வைங்க. வைங்க போங்க.
கலிவரதன், ஒரு நிமிஷம்.
அம்மா,
உங்க திறமையினாலையும் கடின உழைப்பினாலையும் இவ்வளவு சீக்கிரம் இன்ஸ்பெக்டரா ப்ரொமோஷன் ஆயிருக்கீங்க. கங்க்ராட்ஸ். கை கொடுங்க சார்.
நான்
கொடுங்க சார். படிச்சு பாருங்க. வரேன்.
அம்மா. ஹலோ. எப்பயா?
10 நிமிஷத்துக்கு முன்னால சார், உடனே வாங்க சார்.
சரி சரி, நீ வை, நான் வரேன். நிம்மதியா தூங்க விட மாட்டேங்கானப்பா. ஓ, தொப்பி எடுத்து மாட்டிட்டு போய் ஜீப்பில் தொத்துங்க. பசார்ல ஏதோ கொலை நடந்துருச்சாமா. வாங்க போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வருவேன். நாடு வர வர கசாப் கடை மாதிரி ஆயிடுச்சே. பாலாறும் தேனாறு ஓடுனானுங்க, ரத்த ஆறுதான் ஓடுது. அம்மா. இதை நடிச்சிருங்க சல்யூட்டு. பாடி சுத்தி மார்க் பண்ணியா?
இல்ல சார்.
காருக்கும் பாடிக்கு என்ன தூரம் நோட் பண்ணியா?
இல்ல சார்.
ஓ, ஏதாச்சும் விட்னஸ் ரெடி பண்ணீங்களா?
இல்ல சார்.
எஃப்ஐஆர்
நீங்க வரட்டுன்னு வெயிட் பண்றது சார்.
எதுவுமே செய்யல. சாப்பிட்டியா?
சாப்பிட்டு சார்.
டீ அதை மட்டும் செய்யுங்க.
குடிச்ச சார்.
காக்கி சட்டை கழட்டி தலையை சுத்தி வீசிட்டு ரெண்டு பொட்டை கழுத வாங்கி வைங்க.
போ போ ஓடு போ போயா போ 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 போ. ஓடுறா. வணக்கம் பிரதர். தங்கம்மா எப்படி இருக்கிற? ஓ குழந்தைங்களா? அடி அப்பா, என்ன பேருப்பா? உன் பேரு? காலம் போறதா தெரியறது இல்ல. இல்ல நேத்த கல்யாணமான மாதிரி இருந்தது, அதுக்குள்ள சைஸ் வாரியா ரெண்டு. பிரதர் தொழிற்சங்க தலைவர் இல்ல, அதான் கடுமையான உழைப்பு தெரியுது.
ஆமா, கான்ஸ்டபிள் நீங்க டிஎஸ்பியா வளரும் போது எங்க குழந்தைங்க வளராதா?
எங்க இந்த பக்கம்?
பேங்க் வரைக்கும் வந்திருந்தேன். ஸ்கூட்டரை நோ பார்க்கிங்ல வச்சிருந்தேன். போலீஸ் அதுக்குள்ள வந்து.
அப்படியா? ஹாய் கான்ஸ்டபிள், நான் செல்லமா அப்படித்தான் கூப்பிடுவேன்.
ஐயா
கான்ஸ், நம்ம கோ பிரதர் வண்டிய லாரியில ஏத்திட்டாங்க போல இருக்குது. நம்பர் என்னன்னு கேட்டு இறக்கி விடுங்க
சார். வேண்டாம், நோ பார்க்கிங்ல நான் ஸ்கூட்டர் நிறுத்தினது என்னோட தவறு. நான் கோர்ட்ல ஃபைன் கட்டே வண்டி எடுத்துக்கிறேன்.
ஐயோ, இதுல ஒன்றும் தப்பு இல்லை சார்.
மிஸ்டர் கலிவரதன், நீங்க வேணா சராசரி போலீஸ்காரனா இருக்கலாம், ஆனா நான் சராசரி மனுஷன் இல்ல. நான் கோர்ட்ல ஃபைன் கட்டே வண்டி எடுத்துக்கிறேன். வாமா.
நேர்மை நாணயம் இதையெல்லாம் மதிக்கக்கூடிய சில பேரு இன்னும் நாட்டுல உயிரோடு இருக்கத்தான் செய்யறாங்க இல்ல?
இல்ல, இதுக்கு முன்னால் ரெண்டு வார்த்தை சொன்னீங்க, அதுக்கு ஒண்ணும் அர்த்தம் புரிய மாட்டேங்குதே.
நேர்மை நாணயம்
அப்படின்னா?
உனக்கு தெரியாது.
சத்தியமா தெரியாது.
Good police man.
I like you.